அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய கோயில்மேடு பகுதியில் இருக்கக்கூடிய சகோதரிகளே, பெரியோர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள். தேர்தல் என்றாலே ஒவ்வொரு கட்சியினரும் உங்களிடம் வந்து சொல்கின்ற பொழுது அவர்களுக்கு உகந்த கருத்துக்களை எல்லாம் சொல்வார்கள். உங்கள் முன்பாக வருகின்ற வேட்பாளர்களிடம் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் நீங்கள் கேளுங்கள். உங்களுக்கு வாக்களித்தால் யார் பிரதமர் என்கின்ற ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேளுங்கள். இந்திய நாட்டில் மட்டுமல்ல, இன்றைக்கு உலக நாடுகளே மிக உயர்வாக வைத்து போற்றுகின்ற நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக அவர் பிரதமராவதை இந்த நாட்டில் இருக்கின்ற எந்த சக்திகளும் அதை மாற்ற முடியாது. பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் இங்கு பிரதமராகின்ற பொழுது கோவையிலிருந்து நம்முடைய அன்பு தம்பி, அன்பு சகோதரர் எப்படி மருதமலை முருகன் நம்மை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறாரோ அதுபோல கோவையினுடைய வருங்காலத்திற்கு நம்முடைய அன்பு தம்பி annamalai அவர்கள் நமக்கு எம்பி ஆக வேண்டும். பிரதமர் மோடி அவர்களுடைய நம்பிக்கையை பெற்ற, அன்பை பெற்ற அன்பு சகோதரர் annamalai அவர்கள் இங்கு எம்பி ஆகின்ற பொழுது நம்முடைய பகுதியினுடைய அத்தனை வளர்ச்சி திட்டங்களும் வேகம் எடுக்கும். நம்முடைய குழந்தைகள் அவர்களுக்கான நல்ல வேலை வாய்ப்பு, நமக்கெல்லாம் அடிப்படை வசதிகளோடு நல்ல வாழ்க்கை என்பதை பாரதிய ஜனதா கட்சி இங்கு உறுதி செய்யும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். ஏப்ரல் 19ஆம் தேதி நாம் மட்டுமல்ல, நம்மை சார்ந்திருப்பவர்கள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய உறவினர்கள் என்று ஒவ்வொருவரிடம் நாம் பேசி அவர்களை பாரத பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் பதவியேற்கின்ற வகையிலே தாமரை சின்னத்தில் வாக்களிக்க செய்ய வேண்டும். நமது சின்னம் வெற்றியின் சின்னமாக இருக்கின்ற தாமரை, வளர்ச்சியின் சின்னம், வெற்றியின் சின்னம், மோடி அவர்களின் சின்னம், அன்பு தம்பி annamalai அவர்களின் சின்னம். நன்றி. இப்போது நம்முடைய வேட்பாளர் இங்கு உரையாற்றுவார்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, மிக மகிழ்ச்சியான ஒரு தருணத்திலே எழுச்சியான மக்களோடு நின்று கொண்டிருக்கின்றோம். 2024 பாராளுமன்ற தேர்தல் இன்னும் ஒரு 17 நாட்களிலே வர இருக்கிறது. ஏப்ரல் 19ஆம் தேதி மிக முக்கியமான தேர்தல். காரணம், இதுவரை யாராருக்கோ ஓட்டு போட்டிருக்கிறோங்க, எந்தெந்த தேர்தலிலே ஓட்டு போட்டிருக்கோம். ஆனால் 2024 பாராளுமன்ற தேர்தல் மட்டும்தான் யார் பிரதமராக வரப்போகின்றார் என்பதை முழுமையாக தெரிந்து வாக்களிக்கின்றோம். மோடி தான் பிரதமர், மோடி தான் மறுபடியும் பிரதமராக இருக்க போறார் என்பதை தெரிந்து நாம் வாக்களிக்கப் போகின்றோம். காரணம், இந்தியா அடுத்த 25 ஆண்டுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல், அடுத்த தலைமுறைக்கான தேர்தல் இது. காரணம், 10 ஆண்டு காலம் மோடி அவர்கள் கடுமையாக வேலை செய்து எல்லா தரப்பு மக்களுக்கும் கூட நலத்திட்டங்களை கொண்டு வந்து இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தி விவசாய பெருமக்கள், பெண்கள், இளைஞர்கள், ஏழை சமுதாயத்தினருக்கெல்லாம் அவருடைய குடும்பத்து உறுப்பினர் போல் கூட இருந்து வேலை செய்து கொண்டிருக்கின்றார். அதனால்தான் அப்படி 2024 தேர்தலுக்கு முன்பாகவே தமிழ்நாடு முழுவதும் மோடி அலையை பார்க்கின்றோம். கோயம்புத்தூர்ல சொல்லவே வேண்டாங்க, எப்பொழுதும் மோடி அலைதான் கோயம்புத்தூரை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட அற்புதமான தருணத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். புளியமரம் பஸ் ஸ்டாப்ல புளியமரத்துக்கு நின்றுக்கிறோம் ஐயா. நான் உங்களிடம் வைக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுகோள், நம்முடைய மரியாதைக்குரிய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய MLA அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார். 5 ஆண்டுகளுக்கு நம்ம கிட்டத்தட்ட 3 ஓட்டு போடுறோம் ஐயா. ஒரு ஓட்டு நம்முடைய மாநிலத்தில் யார் முதலமைச்சர், இன்னொன்று உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கான ஓட்டு, இன்னொன்று நம்முடைய பிரதமர் யார். என்னை கண்ணு கட்டிய தூரம் வரை இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரதம மந்திரி, ஒரே ஒரு வேட்பாளர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். யாருமே இல்லைங்க, ஒரே ஒருவர் மட்டும்தான் கண்ணு கட்டிய தூரம் வரை. அப்படி இருக்கும் பொழுது நாம் அது தெளிவாக இருக்க வேண்டும். பிரதமர் அவர்கள் 5 ஆண்டு காலம் டெல்லியில் இருக்கும் பொழுது எப்படி கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு நாம் பிரதமரை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் யோசிக்க வேண்டும். கோயம்புத்தூரை பொறுத்தவரை பழைய கோயம்புத்தூர் இல்லைங்க ஐயா. குளம் குட்டை எல்லாம் போய் பாருங்க, நீர் வற்ற ஆரம்பித்து விட்டது, ஊர் சூடாக ஆரம்பித்து விட்டது, உதவிகள் பெரிய அளவுக்கு மாநில அரசிலிருந்து வரல. குறிப்பாக நம்முடைய சிறு குறு தொழிற்சாலைகள் யார் வைத்திருக்கின்றீர்களோ உங்களுக்கெல்லாம் மாநில அரசை சார்ந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை சார்ந்த உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி இந்த annamalai எங்கே நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். காரணம், மோடி ஐயா நினைக்கிறத நாம செஞ்சு காட்டணும் ஐயா. அல்லது நம்முடைய பிரச்சனைகளை நேரடியாக மோடி ஐயா கொண்டு போகணும். இரண்டும் நடந்தால் மட்டும்தான் கோயம்புத்தூர் மக்களுக்கு நல்லது நடக்கும். கீழே இருக்கிற பிரச்சனை மேல போய் தீர்வு வரணுங்க. மோடி ஐயா நினைக்கிறத கீழே செஞ்சு காட்டணும். இரண்டுக்கும் இன்றைக்கு நம்முடைய மோடி ஐயா கட்சியை சார்ந்த தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தேவைப்படுறாங்க. கடந்த 5 ஆண்டு காலமாக கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சகோதரர் எம்பியாக இருந்த போது நமக்கு தெரிஞ்சிருச்சு, கோயம்புத்தூரை எந்த அளவுக்கு பின்னோக்கி இழுத்து செல்ல முடியுமோ அந்த அளவுக்கு பின்னோக்கி இழுத்து சென்றிருக்கின்றார்கள். என்னை கோயம்புத்தூர் முன்னாடி போய் ஆகணுங்க ஐயா, வேற வாய்ப்பே நமக்கு இல்லை. உள்கட்டமைப்பை மேம்படுத்தணும், திடக்கழிவு மேலாண்மை பாருங்க, அதுல பிரச்சனை இருக்கு. நொய்யல் நதியை சுத்தப்படுத்தணும், அதுல பிரச்சனை இருக்கு. விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டும், ரயில்வே நிலையத்தை புனரமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், அதற்கு நிக்கணும். உள்ளே பாலங்கள் கட்ட வேண்டும். ஏகப்பட்ட வேலைகள் நமக்கு பாக்கி இருக்கிறது. அதனால இந்த கோயம்புத்தூர் நகரம், கோயம்புத்தூரை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் மேம்படுத்த ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்கள் எங்களுடைய அன்பான வேண்டுகோள், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மற்றொரு முறை வாய்ப்பளித்து தாமரை சின்னத்தில் உங்களுடைய அன்பு தம்பி உங்கள் வீட்டு பிள்ளை annamalaiயை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்தில் சுட்டரிக்கின்ற வெயிலை பொருட்படுத்தாம, காலதாமதம் ஆனதை கூட பொருட்படுத்தாமல் நீங்கள் எல்லோரும் கூட இங்கே குழுமி இருக்கின்றீர்கள். அதற்கு காரணம், இங்கே கடுமையாக உழைக்கக்கூடிய நம்முடைய தலைவர்கள் மிக கடுமையாக இங்கே உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நம்முடைய மாவட்டத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய அக்கா கலைவாணி அவர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய மரியாதை கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்து, அதே போல நம்முடைய மண்டல் தலைவராக இருக்கக்கூடிய சகோதரர் கார்த்திக் அவர்கள் மிக எழுச்சியாக எல்லா மக்கள்கிட்டும் இனிதாக பழகி பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். கார்த்திக் அவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய மணிகண்டன் அவர்கள், குணா அவர்கள், சதீஷ் அவர்கள், மகேஸ்வரி அவர்கள், கிருஷ்ணதாஸ் அவர்கள், சந்தோஷ்குமார் அவர்கள், நம்முடைய மரியாதைக்குரிய கூட்டணி கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வந்திருக்கக்கூடிய இந்த பகுதி செயலாளர் அண்ணன் ராமநாதன் அவர்கள், மாவட்டத்தினுடைய பொருளாளர் VP Ravi அவர்கள். அப்படி கேட்கக்கூடாது, மாவட்ட செயலாளர் எங்கேன்னு கேட்கக்கூடாது. மாவட்ட தலைவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எங்கன்னா வண்டிகள் உட்கார்ந்திருக்காரு. ஏன் வண்டிகள் உட்கார்ந்திருக்காருன்னா, அப்பா துறை என்ன அண்ணே டெல்லிக்கு போற வண்டி ஒரே வண்டி தான் டெல்லி போகுது, நான் ஏறி உட்கார்ந்துட்டேனே. ஏன்னா இப்ப மோடி அவர்கள் வரப்போகின்றார்கள் என்று தெரிந்த பிறகு டெல்லிக்கு போற வண்டியில் நான் ஏறிட்டேன். ஐயா, எத்தனையோ கட்சிகள் இது போன்ற வண்டியில் வந்தாலும் கூட இந்த ஒரே வண்டி மட்டும்தான் டெல்லிக்கு போகுதுன்னு உங்களுக்கு தெரியுங்க ஐயா. காரணம், நம்முடைய ஆட்சி அங்கு அமைய இருக்கிறது. அதனால் நம்முடைய வாக்குல தெளிவாக இருப்போம். இது மோடி அவர்களுக்கான ஓட்டு, பாரத பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்கிறதற்கான ஓட்டு என்பதில் நாம் தெளிவாக இருப்போம். அதனால் அன்பு சொந்தங்கள் உங்கள் எல்லோருக்கும் கூட மறுபடியும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்து, ஏப்ரல் 19ஆம் தேதி நம்முடைய சின்னம் அக்கா சொன்னது போல வெற்றி சின்னம், மோடியின் சின்னம், ஏழை மக்களுக்கான சின்னம், கோயம்புத்தூருடைய மேம்பாட்டிற்கான சின்னம், வளர்ச்சிக்கான சின்னம், இந்த வேட்பாளர் உங்களுடைய அன்பு தம்பி அண்ணாமலையினுடைய சின்னம் எல்லாம் தாமரை சின்னம். பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத அன்னையின் புகழ்.